அரசாங்க காசு எடுக்க முடியுமா? எடுக்கக்கூடிய ஒரே இடம் அந்த நாட்டுல கல்விக்கு மஇகா MID மட்டும்தான். இதை செஞ்சுட்டு போனது துன் சாமி. MID அவர் உருவாக்குனது. இன்னைக்கு மார்த்தட்டி சொல்றோம், இத்தனை பட்டதாரிகள் உருவாக்கி இருக்கோம். அந்த டேஃப் கல்லூரி அந்த நெகிரி மாநிலத்தில் உருவாக்குறது சாமிவேலு. இந்த எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் உயர்ந்து நிற்கிறது. உலகத்திலே ஒரு அரசியல் கட்சி ஒரு யூனிவர்சிட்டி, மெடிக்கல் யூனிவர்சிட்டி கட்டி இருக்குன்னா மஇகா மட்டும்தான். அதை செஞ்சது துன் சாமிவேலு. இன்னைக்கு நாங்க உட்கார்ந்து இருக்கிற கோஆபரேட்டிவ், கோஆபரேட்டிவ் பெக்கர்ஜாஜா எல்லாமே கட்டி மஇகா விட்டு, இது மஇகாவோட சொத்து அப்படின்னு விட்டுட்டு போனது துன் சாமிவேலு மட்டும்தான். அதான் நான் ஒரு கவிதை எழுதினேன். இருக்கும் போதே காணாமல் போன தலைவர்களுக்கு மத்தியில்.